வார்டை தூய்மையாக வைத்துக் கொள்ள ஒத்துழைக்காத தனியார் கான்ட்ராக்ட் நிறுவனத்தை கண்டித்து அதிமுக மாமன்ற உறுப்பினர் புஷ்பலதா தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 30வது வார்டில் மலைபோல் தேங்கி கிடக்கும் குப்பைகளை அகற்றப்படாமல் துப்புரவு பணி மேற்கொள்ளும் தனியார் நிறுவன பணியாளர்கள், சூப்பர்வைசர்கள் மெத்தனமாக செயல்படுவதாகவும், இதுகுறித்து மாமன்ற கூட்டத்திலும் மேயரிடமும் அதிகாரிகளிடமும் புகார் தெரிவித்தும் தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாததால் அதிமுக மாமன்ற உறுப்பினர் என்பதற்காக அலட்சியம் காட்டுவதாக கூறி திமுக 30வது வார்டு மாமன்ற உறுப்பினர் புஷ்பலதா தலைமையில் மேட்டுப்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகில் உள்ள தனியார் கான்ட்ராக்ட் அலுவலகம் முன்பு முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களுடன் இணைந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி நிச்சயம் குப்பை பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்று வாக்குறுதி அளித்த பின்பு அனைவரும் கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.